அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டா முப்பதாம் தேதி, நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நீங்க லீவ் பண்ணீங்களா? சரி முப்பதாம் தேதி ரொம்ப இதா இருந்துச்சு. சரி அடுத்த நாளைக்கு கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அன்னைக்கு முப்பதாம் தேதி தான் போனேன். அன்னைக்கு தான் இறந்துட்டாரு.
சரி, அவருடைய ஸ்டேஷன் வந்துச்சு, அவர் இறங்கிட்டாரு.
ஆமா, அன்னைக்கு
அதனால இங்க பாரு, அவருடைய ஸ்டேஷன் வந்துச்சு, அவர் இறங்கிட்டாரு.
ஹலோ,
கேக்குதா இல்லையா?
ஆ இப்பதான் கேக்குது.
அதான் உங்க தாத்தாவோட ஸ்டேஷன் வந்துச்சு, அவர் இறங்கிட்டாரு.
சரி.
நம்ம ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம டிராவல் பண்ணணும். தைரியமா இரு, நல்லா கிடைக்கும். உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். உன் பொண்ணுக்கு உங்க உங்க பாட்டியோட நகை உன் பொண்ணுக்கு கிடைக்கும்.
ஆஹா,
உனக்கு கிடைக்கும், உன் பொண்ணு கிடைக்கும்.
Okay okay.
சரியா?
ஆ அதான் எனக்கு வந்துட்டு அவங்க அவரோட அப்பாவெல்லாம் நூத்தி எட்டு வயசு வரைக்கும் இருந்தாங்க.
சொத்தும் கிடைக்கும் அந்த மாதிரி. சரி, எல்லாரும் நூத்தி எட்டு வயசு இருந்தா அப்புறம் உலகத்துல எப்படி என்ன பஜாரா இருந்தேன்.
தாத்தா.
இப்போ ஒன்னு எண்பது வயசு தொண்ணூறு வயசு இருக்கிறதுக்கே பிரச்சனையா இருக்கு. நூத்தி எட்டு வயசுலாம் யாரும் வேணாம்.
ஆமா, இல்ல சொல்றேன். இல்ல அவரை பார்த்தா அவ- அவ்வளவு இதாதான் இருந்துச்சு.
சரி சரி சரி
அவரே நான் வந்து நிறைய நாள் இருந்திருப்பேன் இருப்பேன்னு சொன்னாரு.
சரிம்மா. நோயா நோயில வந்து வலியோட வேதனையோட துடிக்கிறத விட அது அது நல்லபடியா வந்து அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அதான். ஆமா
நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஆமா, அன்னைக்கே வந்துட்டு எல்லாம் அந்த மிலிட்டரிக்கார, அவர் மிலிட்டரிக்காரங்க மிலிட்டரிக்காரங்கெல்லாம் வந்து அவருக்கு மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க.
இப்போ மிலிட்ரி துப்பாக்கியில சுட்டாங்களா எல்லாரையும்? எல்லாரும் எல்லாரும் துப்பாக்கியில சுட்டு.
அவர் அவர் பண்ணிட்டு ஆஹ் எல்லா மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ, மரியாதை, அரசு மரியாதை, அரசு மரியாதை. ஆமா,
ஆமா, அதெல்லாம் பண்- பண்ணாங்க.
நல்லா. ஆ,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஹ் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
என்ன தாத்தா போனதா?
ஆமா, அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அழுதுகிட்டே நான் படுத்திருக்கேன்.
சரி சரி.
பாத்தீங்கன்னா கனவுல வந்துட்டாரு.
உங்க அண்ணால வந்துட்டாரா?
ஆமா, அன்னைக்கேவும்.
அன்னைக்கு அவர் போய் சேரவே இல்லை. அப்ப உங்க கூடயே தான் இருக்கிறாரு. அப்போ
என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க கூட தான் இருக்கிறாரு. ஒரு ஆத்மா வந்து இன்னும் போய் சேரல, உன்னதான் சுத்திக்கிட்டு இருக்கு, பேத்தியை தான் சுத்திக்கிட்டு இருக்கு.
ஆஹா. அன்னைக்கேதான் அவர் வந்துட்டு நான் சொல்றேன் அழுதுட்டு இருக்கேன், நீங்க விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லிட்டு கனவுல பேசிட்டு இருக்கேன். அப்ப அவர் சொல்றாரு, அஹ் நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ சரி. ம்,
நான் பயமா இருக்கு எனக்கு, அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு தெரியுது.
நீ காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு உங்க கையை பிடிச்சிட்டு இருப்பாரு.
ஆஹ் அப்ப சுத்தி எல்லாருமே இருந்தாங்க.
ஆமா.
அப்ப இருந்துட்டு பயப்படாத பயப்படாதாங்கிறாங்க. எனக்கு பயமா இருக்கு, இவர் இறந்துட்டாரு, இவர் வந்து நம்ம கை பிடிக்கிறாரு.
ம். ஓ, உனக்கு இறந்துட்ட பிறகு உனக்கு கையை பிடிச்சா உனக்கு என்ன பயம்?
உடனே அவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத.
ஆ, உங்க தாத்தா தானே அவரு?
ஆஹ்
உங்க தாத்தா தானே, அதுக்கு ஏன் பயப்படுற?
ஆமா.
பயப்படுற அதுக்கு போய்.
ஏன் உடனே அவர் வந்துட்டு கவலைப்படாத,
ஆ,
நான் இருக்கிறேன் அப்படின்னு.
உங்க வீட்டுக்காரர் வந்தாரா பாருங்க இருந்த?
இல்லையே, வரலையே, வர முடியலையே. அவங்க நவம்பர்.
தான் வராங்க. அங்க இருந்து மொபைல்லே தான் பார்த்தாங்க எல்லாம். பாட்டி இது பண்ணதும் தாத்தா இது பண்ணதும்.
ஓ, இப்போ அது ஒரு வசதியா போச்சு எல்லாருக்கும்.
எது
கண்டலன்ஸ்ல கலந்துலாம் கூட கண்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
அது ஒரு சௌகரியமா போச்சு.
அதனால அந்த மாதிரி இதாச்சு. தாத்தா அன்னைக்கே வரவும் சரி அப்ப நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டேன்.
சரிம்மா சரிம்மா சரி, பரவாயில்ல. தாத்தா போயிட்டாரு, நல்லபடியா எல்லாம் வந்து சேரட்டும். உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்து சேரட்டும். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். நான் ப்ரே பண்ணிக்கிறேன், நல்லபடியா இருக்கட்டும். உன் பொண்ணு வந்து அவர் ஆயுசையும் உங்க உன் பொண்ணுகிட்ட கொடுத்து உன் பொண்ணு நல்லா ஆயுசோட நல்லா இருக்கட்டும்.
ஆ
தீர்க்க ஆயுசோட.
ஆ ஓகேப்பா.
பயப்படாதுன்னா வருத்தப்படாது.
ஆ சரிப்பா.
சாய்ராம் சாய்ராம்.
ஆ ஓகேப்பா.